இன்று நம்ம சேனலில் ஆண்மை மருத்துவத்துக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு பசும்பால் சேர்த்திக்கலாம். முருங்கைப்பூ எடுத்திருக்கிறோம், தேவையான அளவுக்கு சேர்த்திக்காங்க. ஜாதிக்காய் பொடி 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறோம், இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த முருங்கைப்பூவினுடைய மருத்துவத்தன்மை நம்முடைய கடுமையான நரம்பு தளர்ச்சி பிரச்சனையையும் முழுமையாக சரியாக்கும். பாலியல் திறனை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தக்கூடியதுங்க. மேலும் நம்மளுடைய விந்தணுக்களை ரொம்ப சீக்கிரமாக கட்டித்தன்மையாக்கி தாம்பத்தியத்தில் 100% ரொம்ப நேரத்துக்கு விந்தே வராமல் தாம்பத்தியம் செய்ய இது ரொம்ப நல்லா வேலை செய்யுங்க. அதனால் கண்டிப்பாக நீண்ட நேர தாம்பத்தியத்துக்கு எடுத்துக்காங்க. மேலும் நம்மளுடைய கை கால் வலி, உடல் சோர்வு, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த முருங்கைப்பூ முழுமையாக குணமாக்குது. இந்த ஜாதிக்காய் பொடியும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் அசதியை போக்கி உடல் சோர்வை நீக்கி நம்மளுடைய உடலை நல்லா சுறுசுறுப்பாக இயங்கவும் நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான். இந்த இரண்டும் நாட்டு பசும்பாலில் சேரும் பொழுது இதனுடைய வீரியத்தன்மை இன்னும் அதிகரிக்கும். இது நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வடிகட்டி நாட்டு சக்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. இதை இரவில் சாப்பிடுங்க. இரவில் சாப்பிட்றதுனால தாம்பத்தியத்தினுடைய வேகம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க, முழுமையான தீர்வை தரும்.